ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன டான்ஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? காலையிலே பையனுக்கு பர்த்டே. ஸோ அதனால் ஒரு ஸ்பெஷலாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தனுஷ் சார் பாட்டு எடுத்துட்டோம். அம்மா மகன் ஆடுற பாட்டை எடுத்துகிட்டு பாட்டு போட்டுட்டோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன விசேஷம்?
நாங்கள் இன்றைக்கி வந்து பையனுக்காக கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு தான். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க கோயில், சிவன் கோயிலுக்கு போயிட்டு சாக்லேட் வாங்கிட்டு போயிருந்தோம்.
என்ன மிராக்கள் நடந்துச்சு?
சாக்லேட் வாங்கிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து தம்பி ஒருத்தவங்கள்ட்ட சாக்லேட் கொடுக்க போயிருந்தான்.
ஆ,
அவங்க தம்பிக்கு 500 ருபீஸ் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, ஸ்டடீஸ்க்கு வச்சுக்கோப்பான்னு சொல்லிட்டு. அவன் பயங்கர ஹாப்பி. அப்புறம் நம்ம முருகனையும் பார்த்துட்டு, டேய் விழுந்து கும்பிடுறான்னு சொன்னால் ஐயோ ஷர்ட்டு அழுக்காயிரும் அப்படின்ட்டான். சரி பரவாயில்லடா விழுந்து கும்பிடுறான்னு சொல்லி அவனையும் விழுந்து கும்பிட்டுட்டு, பார்த்தீங்களா இந்த கோயிலில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் எங்களோட சிவா விஷ்ணு டெம்பிள். சூப்பராக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். பசங்களுக்கு பலூன் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. வாங்கி சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா ஒன்றும் சர்ப்ரைஸ் ஆகலைங்க. நான் தான் ஷாக் ஆகி நின்றுட்டேன். சூப்பராக இருக்குது பலூன்ஸ்லாம் வந்தது, செம்மையாக இருந்தது. அங்கே பாருங்களேன், இது வந்து ஷாக்கா அழகாக இருக்கு பாருங்க, தண்ணி ஊற்றி. அது என்ன பலூன்ப்பா?
அது ஹோலிக்கான பலூன்.
ஆச்சா, ஹோலி விளாடுறதுக்காக அந்த பலூன் ஆட்டிருக்கு. அதை தெரியாமல் நாங்கள் ஆர்டர் போட்டுட்டோம். இப்போ என் பையன் நானும் பேசுவோம் பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள்.
அழகு வருது அவனுக்கு.
என்னம்மா இது?
ஒழுங்கா உட்காருனாங்க.
என்னம்மா இது?
என்னம்மா இது?
படு லோக்கலாக இருக்குது உங்கள் பேச்சு.
ஏ வளராமேடா.
யாரு சொன்னா?
படு லோக்கல் மே நீங்கள்.
ஆமாமே, வாமே.
ராயபுரம் காசிமேட்லேருந்து வந்திருக்கீங்களா?
அடச்சி நல்லா உட்காருடா.
இப்படிதாமே உட்காரணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஆமா
லோக்கல் கையா?
லோக்கலாடா நீ?
ஆமா, என்ன நினைச்சு நிக்கிறேன்னு
என்னடா ஏய், என்ன எங்க ஏரியா பக்கம் வந்து பாக்குற?
ஏய் ஏய், என்னடா இப்படி குந்திக்கின்னு இருக்க?
ஏய் என்ன பண்ற?
இது குந்தல் நல்லாவா இருக்கு?
இப்படிதான் இருக்கும். அதான் பாரு, பக்கத்து போயிட்டே இரு.
ஏ புள்ளிங்க வாடா நீ.
சீச்சி.
என்ன சோச்சோ
சரி, வருது, கட் பண்ணுங்க.
எக்ஸ்பயர் ஆயிருக்கு தெரியுமா? எனக்கு தான் தெரியும்.
எதுக்கு?
ஆ, செஞ்சு போனப்போ ஒன்று எடுத்தோமா?
அது சரியில்லை.
சும்மாவாவது போட்டு பின்னாடி பேசலாம்ல.
ஆமா இங்க பாருங்க, நான் பேச பேச மதிக்காம வச்சுட்டு பேச அந்த
ஆ, உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு லாங் வீடியோ எடுத்து போடுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
நீங்க அப்புறம் அங்க கால் பண்ணிட்டு அங்க பேசிட்டு
புள்ள.
ஆ, இங்கே பேசிகிட்டு இருந்தேன்னா ஒரே இதே வேலையாக தான் போச்சு உன்கிட்ட.
இருந்தீங்கன்னா,
ஃபோன் ஒருத்தர்கிட்ட பேச.
நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுடா எருமை.
அதான் இல்ல, ஃபோன் வந்தா
ஏன் அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதா?
நீங்க டாடி கால் பண்ணிட்டு
அங்க பார்க்க ஃபோனு பேசாது,
ஆ
நீங்க ஒண்ணு ஜெயமாட்ட பேசுறீங்க.
அங்க இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ,
ஆ
நீ பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணு, நீ அம்மாக்கு சப்போர்ட் பண்ணு, அவருக்கு எதுக்கு சப்போர்ட் பண்றடா எருமை?
ஆமா.
பிரயோஜனமே இல்லை.
இப்ப நான் பெத்தனா அவரு பெத்தாரா அவனைய? நான் தானே பெத்தேன். ஃபோன் வருது பாரு.
நான் நியாயத்தின் பக்கமே.
ஐயோ நீ ஒரு விளக்கணிடி நிக்க வேணாண்டி.
பாருங்க, இதெல்லாம் தப்பு.
நான் வந்து ஒழுங்கா ஃபோன் பேச மாட்டேன்னா இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுது மாமா கிட்ட.
அவ யாரையும் ஃபோனும் பேச விட மாட்டா, அவளும் ஒழுங்கா ஃபோன் பேச மாட்டா.
ஆமா ஆமா.
பேக்ரவுண்டில் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா பக்கத்துலேயே வந்து கத்து கத்து கத்துன்னு கத்துறது.
ஏய், ஆமா ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ.
நீங்க பேசும்போது நான் இந்த பக்கம் அமைதியா உட்காந்துருப்பேன், நீங்க
நான்லாம் பேசினா நான் பேசுகிற வார்த்தை என் காதுக்கே கேட்காது. நீ பேசுகிற வார்த்தை இங்கேருந்து உங்கள் அக்காவுக்கு அங்கே வால்பாறையிலே கேட்கும்.
அப்படி. அப்ப நான் வந்து ஸ்பீக்கரே போட தேவையில்ல, இங்க இருந்து வால்பாறைக்கு என்னக்கா எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா?
ஸ்பீக் என்ன மே நல்லா இருக்கியா மே அப்படின்னு.
இல்ல அப்படி கேட்கக்கூடாது. என்னக்கா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறியா?
நான் என் குனி நிக்கிறேன்.
சத்யாக்கா கேக்கும், என்னடி அரைக்கீரையா சிரிக்கீரியா?
ஆ, வெந்தய கீரை,
புளிச்ச கீரை, புளிச்ச கீரை,
அது புளிச்சிக்கீரை.
புளிச்சி கீரை.
புளிச்ச கீரை, அது புளிச்ச கீரை.
அந்த பிள்ளைய பொறுக்க முடியாம வச்சுட்டு போயிடுச்சுங்க.
மறுபடியுமா?
இப்படியாங்க போன் பேசும்போது கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போவாங்க.
ஏண்டி நான் கால் பண்ணி ஒருத்தி பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்கிட்ட பேசுங்கன்னா நீங்கள் பண்ண பேசிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படின்னு கேட்டு அவங்க மட்டும் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
Emotional damage.
என்ன பண்றீங்க? வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா இவ்வளவு நேரம்?
வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன். நீ தான் நான் சொன்னேன் எல்லாத்தையும் வீடியோ எடுக்க சொல்லி.
அடப்பா, அப்படியா?
I can take a videos last 2 minutes.
இப்ப கட் பண்ணுங்க, நம்ம மறுபடியும் பேச.
கட் பண்ணி எதுக்கு பேசுனா அப்படியே பேசு, நான் கட் பண்ண மாட்டேன்.
இல்ல கட் பண்ணுங்க. அந்த இது சொல்லுங்க.
ஆ ஆ ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome welcome சொல்லுங்க.
ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome welcome சொல்லணும்ல. ஹாய் ஹலோ நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். உங்களுக்கு மகன் அம்மாவோட காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் டச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற லைவ் வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, thank you so much. Tata, bye.